Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எலுமிச்சை ஊறுகாய் தாங்க செய்ய போகிறேன். இந்த எலுமிச்சை ஊறுகாய் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க தேவையில்லைங்க, கெட்டு போகாது. செய்கிறதுமே ரொம்ப சிம்பிள் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 போல் எலுமிச்சம்பழம் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. நான் நீட் நீட்டமாக கட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ஊறுகாயை உப்பில் ஊற வச்சு செய்கிற மெத்தடில் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையை எடுத்துடலாம். மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணுறதுனால எல்லா விதையுமே வந்துருங்க. 1 2 இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு செய்யும்போது சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்குங்க. சம்டைம்ஸ் வாயில் கடிப்பட்டதுன்னா கசப்பாக இருக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா எலுமிச்சம்பழத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லா எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போது இதை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது 4-5 நாள் ஊற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா உப்பு புளிப்பு ரெண்டும் சேர்றதுனால சில்வர்லேயோ வேறு எதுலையாவது நம்ம சேர்த்தோன்னா பாத்திரத்தை அரிச்சிருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், பாத்திரமும் வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு எலுமிச்சம்பழம் உப்பு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை இதே மாதிரி ஒரு 4லேருந்து 5 நாளைக்கு இதே மாதிரி குலுக்கி விட்டு எடுத்து வைக்கணுங்க. இப்போது இது ஊறட்டும். இப்போது எலுமிச்சம்பழம் ஊற வச்சு ஒரு 4 நாள் போல் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்க முடியும். எலுமிச்சம்பழம் ரொம்ப ஊறினாலும் நல்லா இருக்காதுங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிறதுனால இந்த அளவுக்கு ஊறினா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. வானல் சூடானதும் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. ஊறுகாய்க்கு எப்போதுமே நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துருக்குறேங்க. ஆல்ரெடி லெமன் ஊற வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் அளவாக சேர்த்துருக்கேன். அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு உடனே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஊறுகாய்க்கு மெயினே உப்பும் எண்ணெயும் தாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற வரைக்கும் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் உப்புமே தூக்கலாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் எலுமிச்சம்பழம் வதக்கி விட்டு ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்குதுங்க. அடுப்பு இது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தான் இருந்தது. இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாங்க. இப்போது ஒரு 4 நிமிஷம் போல் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், ஊறுகாய் சூப்பராக வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, எலுமிச்சம்பழத்தோட தோல் கலரே மாறி இருக்குது. இதுக்கப்புறம் எண்ணெயில் ஊற ஊற எலுமிச்சம்பழத்தோட தோல் இன்னுமே சாஃப்டாகுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஊறுகாயே செய்ய தெரியாதவங்க கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.